Govardhana Gopala, Govardhana Gopala, Kanna Kanna, Govardhana Gopala, என்னை அழைப்பாயோ என்னை அணைப்பாயோ. Govardhana Gopala அழைப்பாயோ என்னை அணைப்பாயோ. உந்தன் அருகினில் வந்தேரை பாக இப்போது அழைப்பாயோ என்னை அணைப்பாயோ. Govardhana Gopala Kanna Kanna. கருவாகி உருவாகி கசிந்துருகி, கருவாகி உருவாகி கசிந்துருகி, காதலாகி மறுவெல்லாம் நீங்கி உனை. கருவாகி உருவாகி கசிந்துருகி, காதலாகி மறுவெல்லாம் நீங்கி உனை மருவ துடித்தேன், மருவ துடித்தேன் மனமெக உனை தகுவ, மருவ துடித்தேன் மனமெக உனை தகுவ, மயங்கி தவித்தேன். மோனம் கலைந்து நீயாக வந்து என்னை அழைப்பாயோ, மோனம் கலைந்து நீயாக வந்து என்னை அழைப்பாயோ, என்னை அழைப்பாயோ. உந்தன் அருகினில் வந்து இறைப்பாக இப்போது அணைப்பாயோ என்னை அழைப்பாயோ. Govardhana Gopala Kanna Kanna.
புவியாகும் ஜெகநாதா Govardhana Gopala, புவியாகும் ஜெகநாதா Govardhana Gopala, தஞ்சம் அடைந்தேன் நெஞ்சம் கவர்ந்தனே, தஞ்சம் என அடைந்தேன் என் நெஞ்சம் கவர்ந்தவனே, தனியா தாபம் தீர தழுவி கரைத்திடவே, தனியா தாபம் தீர தழுவி கரைத்திடவே, தவித்திடும் தாகம் தீர்க்க கண்ணா, தவித்திடும் தாகம் தீர்க்க கண்ணா கண்ணா கண்ணா. Govardhana Gopala kanna என்னை அழைப்பாயோ இல்லை அணைப்பாயோ, உந்தன் அருகினில் அமர்ந்தனை ஏழைப்பாக இப்போது அழைப்பாயோ என்னை அணைப்பாயோ, Govardhana Gopala kanna. ஆ.